இந்தியாவிற்கு அரசுமுறை பயணம் வந்துள்ள துபாய் பட்டத்து இளவரசர் ஷேக் ஹம்தான் இந்திய கிரிக்கெட் அணி கேப்டன் ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா ஆகியோரை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது ஐசிசி தலைவர் ஜெய்ஷாவும் உடன் இருந்தார். துபாய் பட்டத்து இளவரசருக்கு கேப்டன் ரோஹித் சர்மா துபாய் என பெயர் பொறிக்கப்பட்ட ஜெர்சியை பரிசளித்து மகிழ்ந்தார்.
கடலூரில் அரசு பள்ளி சமையலறையில் எரிவாயு கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு மதிய உணவு தயார் செய்வதற்காக சமைத்துக் கொண்டிருந்த போது எரிவாயு குழாயில் கசிவு ஏற்பட்டு தீப்பற்றியது. உடனடியாக பள்ளியில் இருந்த மாணவர்கள் வெளியேற்றப்பட்டு கேஸ் கம்பெனி ஊழியர்களுக்கும் தீயணைப்புத் துறையினருக்கும் தகவல் கொடுத்தனர். தீயணைப்புத் துறையினர் விசாரணையில் சேதமடைந்த ரப்பர் குழாயை பயன்படுத்தியதே விபத்திற்கு காரணம் என தெரியவந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.